ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதே வகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஷ்ட மகதாவ்ய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரி ரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குச முனி பிரணதோஸ்மி நித்யம். அடியோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்யமும் பல்லாண்டே. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தொண்ணூத்தி நான்காவது தசகம் பாராயணம். ஸ்ரீஹரே நமக. இது தத்துவ ஞான உற்பத்தி, அதாவது தத்துவ ஞானத்தை பற்றியும் அந்த பக்தியை பற்றியும் இது தொடர்புடையது. வாங்க நாம குருவாயூருக்கு போகலாம். guruvayoorappan முன்னாடி பட்டத்திரிகள் பக்கத்துல அந்த மண்டபத்துல நாம மானசீகமா அமர்ந்து அவர் எழுதுற ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் அந்த சம்பாஷணையோட நாம கேட்கலாம். பட்டத்திரிகள் ஆரம்பிக்கிறாரு. பலனை விரும்பாம தர்மங்களை செய்யறவங்க ஒரு நல்ல குரு அவங்க மூலமா ஐம்புலன்கள்ல இருந்து வேறுபட்டதும் எங்கும் வியாபித்திருக்கிறதுமான உன்னோட வடிவத்தை நல்லா அறிஞ்சுதான் வச்சிருக்காங்க. பல வகை மரக்கட்டைகளோட தொடர்புனால ஒரு அக்னி எப்படி சின்னதாகவும் பெருசாகவும் பல வகையா தோன்றுதோ அதே மாதிரி பல வகை குணங்களால செய்யப்பட்ட உடல்களோட சம்பந்தத்தினால பல விதமா குருவாயூரப்பா நீங்க தோன்றுறீங்க. குரு அப்படிங்கிற அடி அரணிக்கட்டையும் சிஷ்யன் அப்படிங்கிற மேல் அரணிக்கட்டையும் உரசுறதுனால ரொம்ப தெளிவான ஞானம் தீப்பொறி உண்டாகுது. அந்த தீயினால, அதாவது ஞானம்ன்ற தீயினால கர்மங்களோட கூட்டம், அதனால உண்டான இந்த உடல், உலகம் என்னும் காடுகள் அப்படி எரிக்கப்படுது. எரிக்க பொருள் இல்லை அப்படின்னு வந்தபோது ஞானம்ங்கிற அந்த தீ அமைதியா அடங்கி போயிடுது. எஞ்சியுள்ள ஓர் நிலை அது என்ன அப்படின்னா உங்க வடிவமா இருக்கு. எல்லா துக்கங்களையும் போக்கும் ஒரே வழி ஒன்னு அடையிறது தான். ஆயுர்வேதத்துல சொல்லப்பட்ட மருந்துகளாலோ, ராஜ நீதியில சொல்லப்பட்ட வழிமுறைகளாலோ, தர்ம நூல்களில் சொல்லப்பட்ட கர்மங்களாலோ, வேதத்துல சொல்லப்பட்ட யோகங்களாலோ துன்பத்தை போக்கி மீண்டும் வராமல் தடுக்கும் சக்தியே இல்லை. மற்ற நிறைய வழிகள் இருக்கு, அதுவும் ரொம்ப கஷ்டமானது. இருந்தாலும் அந்த வழிகளை பின்பற்றி பலனை அடைந்து அதனால செருக்கடைந்து குருவாயூரப்பா உங்களை மறந்துடுறாங்க. வீழ்ச்சி ஏற்படும் போது ரொம்ப துன்பத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க. பத்மநாபா, உன்னோட இருப்பிடமான வைகுண்டத்தை தவிர பயமில்லாத உலகம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஏன்னா ரெண்டு பரார்த்தங்கள் முடிஞ்ச பின்னாடியும் பிரம்மன் பயத்தினால சத்தியலோகத்துல சுகமா வாழ்றதே இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது அதர்மங்களை செஞ்சு நரகத்துல இருப்பவங்களோட நிலைமையை பத்தி என்னன்னு சொல்றது?
வரதனே, துன்பம் அடைந்தவர்களை காப்பவனே, கருணை கடலே, என்னோட பந்தங்களை நீ அறுக்கணும் அப்படின்னு பட்டத்திரிகள் சொல்றாரு. இன்னும் சொல்றாரு, உண்மையில உன்னோட ஒன்றி விட்டா எனக்கு பந்தமோ மோட்சமோ கிடையாது. இது எல்லாம் உன்னோட மாயையோட அம்சங்கள். கனவும் விழிப்பு போன்றதுதான். பந்தம் உள்ளவனுக்கும் ஜீவன் முக்தனுக்கும் உள்ள வேற்றுமை அந்த மாதிரி தான். பந்தம் உள்ளவன் சரீரம் என்னும் மரத்தில் இருந்து கொண்டு விஷய சுகங்களாகிற பழங்களை அனுபவிக்கிறான். ஜீவன் முக்தன் அவற்றில் ஈடுபடாமல் துக்கம் இல்லாதவனா இருக்கிறான். ஜீவன் முக்தனோட நிலை இதுதான் அப்படின்னு சொல்றதுனால என்ன பயன்? மன தூய்மை இல்லாதவனுக்கு அந்த நிலை கிடைக்கவே கிடைக்காது. மனதை சுலபமா தூய்மைப்படுத்துவது பக்தி ஒண்ணுதான். விஷ்ணுவே, உம்மிடம் அனைத்தையும் அர்ப்பணிக்கும் திடமான பக்தியை எனக்கு கொடு. அந்த பக்தியால குருவோட உபதேசம் பெற்று தத்துவ ஞானத்தை அடைந்து விரைவில் நான் உன்கிட்டே வந்து ஒன்றி போயிடுறேன். சில பேரு வேதத்தை கத்துப்பாங்க, அதுலயே மூழ்கிடுவாங்க. அந்த மூழ்கின அந்த வேதத்திலேயே மனம் உடையவர்களாக இருந்தாலும் உம்மை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறதே இல்லை. அவங்கெல்லாம் கன்று போடாத மலட்டு பசுக்களை போல ரொம்ப வீணா முயற்சி பண்றவங்க. கிருஷ்ணா, மனதை கவர்ந்து பாவங்களை போக்கும் உன்னோட லீலைகளையும் சச்சிதான சொரூபமான உங்களையும் உங்களோட அவதாரங்களையும் பற்றி கூறாத அந்த வார்த்தைகளின் அந்த சொற்களால என்ன பயன் இருக்கு? அதுக்கு பின்னாடி நான் போகாம என்ன நீ பாதுகாக்கணும் அப்படின்னு பட்டத்திரிகள் சொல்றாரு. பரிபூர்ணனே, உம்முடைய வடிவம் என்ன, மகிமை எவ்வளவு என்பதை எனக்கு தெரியாது. ஆனா வேறு எதையுமே விரும்பாம உன்னையே நான் பூஜிக்கிறேன். சிசுபாலனோட எதிரியான கிருஷ்ணா, உன்னோட அழகிய ரூபங்களையும் உன்னுடைய பாதங்களையே அண்டியிருக்கும் பக்தர்களையும் தரிசித்து அவங்களோட தான் நான் சேரணும். உம்மை போற்றி பாடி நமஸ்கரித்து உமது குணங்களையும் திருவிளையாடல்களையும் பேசிக்கிட்டே உம்மிடத்தில் பற்றுள்ளவனாக நான் இருக்கணும். என்னுடைய எல்லா பொருட்களையும் உன்கிட்டே அர்ப்பணம் செஞ்சிடறேன். உனக்கே நான் அடிமையா இருக்கேன். உன்னுடைய ஆலயத்தை சுத்தம் செய்வது போன்ற தொண்டுகள் நான் செய்கிறேன். சூரியன், அக்னி, பிராமணன், தன் ஹிருதயம், பசு ஆகியவற்றில் நான்கு கைகளுடன் விளங்கும் உங்களெல்லாம் ஆராதிக்கிறேன். அன்பினால நினைந்த என்னோட இதயம் இடைவிடாம பக்தி யோகத்திலே ஈடுபடணும். ஹே குருவாயூரப்பா, தங்களுடைய ஐக்கியம் தானம், ஹோமம், தவம், யோகம் முதலியனால அடைய முடியாதது. புண்ணியசாலிகளான கோபிகைகள் உம்மோட ஐக்கியத்தை அடைஞ்சாங்க.
பலர் உன்கிட்ட பக்தியோட இருந்தாலும் கோபிகளின் பக்தியே நீ ரொம்ப விரும்பினது. அதனால உம்மிடம் உள்ள எனது பக்தியானது உறுதியாக இருக்க நீ தான் எனக்கு அருள் புரியணும்னு சொல்லிட்டு, அதோட இன்னும் நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கு, குருவாயூரப்பா எனக்கு என்னோட நோயை போக்கி ஆசிகள் அளித்தருளணும்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறேன்னு பட்டத்திரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. போன தசகங்கள்ல பக்தி யோகத்தை பத்தியும் கர்ம யோகத்தை பத்தியும் குருக்களை பத்தியும் சொல்லியிருந்தாலும் இந்த தசகத்துல அதோட மூன்று தசகங்களோட கூட்டு கலவையா தத்துவ ஞானத்தை பத்தி, அதாவது பக்தியோட உண்மை அறிவை எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி சொல்லிட்டு, அந்த உயர்வான பக்திய, அதாவது நாம யாருன்னு தெரிஞ்சுக்கிறதும் உடல் வேறு ஆத்மா வேறுன்னு புரிஞ்சுக்கிறதும் அந்த பகவானை யாருன்னு தெரிஞ்சுக்கிறதும் நமக்கும் அந்த பகவானுக்கும் உள்ள தொடர்பை தெரிஞ்சுக்கிறதும் தான் உண்மையான தத்துவ ஞானம். அதுக்குரிய பக்தி தான் நாம வளர்த்துக்கணும்னு சொல்லி இந்த தசகத்தை ரொம்ப இனிமையா முடிக்கிறாரு பட்டத்திரிகள். ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. அக்ரே பஷ்யாமி தேஜோ நிபிடதரகலா யாவலி லோபனீயம் பீயூஷாப்லாவிதோகம் ததனு ததுதரே திவ்யகைஷோரவேஷம் தாருண்யாரம்பரம்யம் பரமசுக அசாஸ்வாதரோமாஞ்சிதாங்கைः ஆவீதம் நாரதாத்யைர் விலசதுபனிஷத் சுந்தரி மண்டலைश्च யோகீந்திராணாம் த்வதங்கேஷ்வதிகசுமதுரம் முக்திபாஜாம் நிவாசோ பக்தானாம் காமவர்ஷத் யுதரு கிசலயம் நாததே பாதமூலம் நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதே கிருஷ்ணா காருண்ய சிந்தோ நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதே கிருஷ்ண காருண்ய சிந்தோ நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதே கிருஷ்ண காருண்ய சிந்தோ ஹ்ருத்வா நிःशेषदाभान् பிரதிசது பரமா நந்தசந்தோகலக்ஷ்மீ. அஞ்ஞாத்வா தே மகத்வம் யதிக நிகதிதம் விஸ்வநாதశமேதாः ஸ்தோத்ரம் சைதத் சகஸ்ரோ தரமதிகதரம் த்வத்ப்ரசாதாய பூயாத். த்வேதா நாராயணீயம் ஸ்ருதிதிஷு ஜனுஷா स्तुत्यता वर्णनेन स्फीतं लीलावतारैः इदमिद कुरुताम् आयुलारोग्यं सौख्यम् इदमिद कुरुताम् आयुलारोग्यं सौख्यम् इदमिद कुरुताम् आयुलारोग्यं सौख्यम् शान्त्रानन्दावबोधात्मकम् अनुपमितं कालदेशावधि।
நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதசகஸ்ரேண நிர்பாஷ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனருருபுருஷாத் ஆத்மகம் பிரம்ம தத்துவம் தத்தாவத் பாதி சாட்சாத் குருபவனபுரே ஹந்தபாக்யம் ஜனானாம் குருபவனபுரே ஹந்தபாக்யம் ஜனானாம் குருபவனபுரே ஹந்தபாக்யம் ஜனானாம். ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.